Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு எக்ஷனரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூடிட்டாக இருக்கும். தாராவும் சங்கரமணி யோசிக்கிறாங்க. இப்போ ஒருத்தர் நம்ம வீட்டில் வந்து தங்கியிருக்காருல, சூர்யா வேஷம் போட்டுட்டு இருக்காரு. அவர் எடுத்தோன்னே நம்ம சூர்யான்னு சொன்னால் சரி வராது சிஸ்டர். அதுக்கப்புறம் இதுக்கு பின்னாடி இருந்து செயல்படுறதை நம்ம தான் கண்டுபிடிச்சிருவாங்க. அவங்களோட மனைவியாக யாரையாவது ஒருத்தர் வந்து வர வைப்போம். வந்ததுக்கப்புறமேட்டுக்கு சூர்யாவனால் எதுவுமே சொல்ல முடியாது. துர்கா இல்லாத நேரம் பார்த்து இது மாதிரிலாம் பர்ஃபார்ம் பண்ணால் ஈஸியாக நம்ம சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லும்போது கரெக்டு தான் சங்கரபாண்டி, பார்த்துக்கலாங்கிற மாதிரி அவங்க ஒருத்தவங்களை வந்து வர சொல்கிறாங்க. ஏம்மா நல்லா நடிச்சிருவல்ல, நீங்கள் வேற, நான் அசத்திடுவேன், எப்படி நடந்தாலும் நான் தான் ஜெயிப்பேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு காசு கொடுத்து அவங்கள வர வைக்கிறாங்க. நம்ம குட்டி தேவியை கூட்டிகிட்டு பொம்மை ட்ரெஸ்ஸுன்னு ஏகப்பட்டதெல்லாம் வந்து வாங்கி கொடுக்குறாங்க. உனக்கு சந்தோஷமாக இருந்துச்சா? ஆ, ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஐஸ்கிரீம் சாப்பிட்டு போவோமா? சரி வாங்க ஹோட்டலுக்கு போய் நல்லா சாப்பிட்டுட்டே வந்து வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தேவி அம்மாக்காக ஆசை ஆசையாக வந்து ஏகப்பட்ட ஃபுட்டெல்லாம் வாங்கி ஒவ்வொரு வாயும் அம்மாவும் அப்பாவும், இப்போ புது அம்மா அப்பா கிடச்சிருக்காங்களே, அவங்க வந்து அன்பா பாசமாக வந்து ஊட்டி விட்றாங்க. வேறு என்னெல்லாம் வேணும்? எனக்கு ஐஸ்கிரீம் வேணும்னு அதுவும் கொஞ்சம் வாங்கி வந்து கொடுக்குறாங்க. போதுமா கொஞ்சோண்டு சாப்பிட்டா போதும்னு சொல்லிட்டு பாக்கி இருக்கிற எல்லா சாப்பாட்டையும் வந்து சந்தோஷமாக வந்து ஊட்டி விட்றாங்க. உனக்கு பிடிச்சிருந்துச்சாம்மா இன்னைக்கு? ஆஹா ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி, ஜாலியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப யாரோ ஒருத்தவங்க வீட்டுக்குள்ளே வராங்க. துர்கா வீட்டுக்குள்ளே அவங்க வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே ஒருத்தர் இருக்காரா, அவர் எங்கே இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது அவர் மாடியில் தான் இருக்கார், அவரோட பொண்டாட்டிமா நான். என்னது பொண்டாட்டியா? நீங்கள் எப்படி இங்கே கரெக்டாக வந்தீங்க? அவர் இங்கே தான் இருக்காருங்கிற விஷயம் எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிச்சு. ஆனால் இந்த அட்ரஸை கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. எனக்கு அவருக்கும் கல்யாணம் ஆகி 6-7 வருஷம் ஆச்சு. என்னை விட்டுட்டு வந்துட்டாப்ல, இதெல்லாம் நியாயமே இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து சங்கரபாண்டி வந்து யோசிக்கிறாங்க. சிஸ்டர் சூப்பராக நடிக்கிறாங்க சிஸ்டர், ஆசினியே நம்பிட்டானா பார்த்துக்கங்களேன் அப்படின்னு சொல்லும்போது நீ தான் அவங்க பொண்டாட்டின்னு எப்படியுமா வந்து நாங்கள் நம்புறது அப்படின்னு சொல்லி சங்கரபாண்டி வந்து கேட்குறாங்க. உடனே இந்த விஷயத்தில் யாராவது பொய் சொல்லுவாங்களா, அவர் இருக்கிற ஃபோட்டோவை காட்டட்டா அப்படின்னு சொல்லிட்டு இவர் தான் என்னோடய ஹஸ்பண்டுங்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே ஆமாம் இவர் தானே மாடியில் இருக்கார், அவரை கூட்டிகிட்டு வருவோன்னு சொல்லிட்டு ஆசினி மாட்டுக்கு வேக வேகமாக போகிறாங்க. உங்கள் பொண்டாட்டி கீழே வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, எனது என்னோட பொண்டாட்டியா, அது துர்கா வச்சே இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கேஷுவலாக கீழே இறங்கி வராங்க. அந்த இடத்துல நம்ம சூர்யா வந்து பார்த்த உடனே யார் அவங்க, இவங்களுக்கு எப்பறம் நான் வந்து ஹஸ்பண்ட் ஆவேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, யாருமா நீ, பார்த்தீங்களா என்னை விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் யாருமான்னு நீங்கள் கேட்குறியே, இது உங்களுக்கே வந்து நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன தம்பி உங்கள் மேலே மதிப்பு மரியாதைலாம் வச்சுருந்தோம், நீங்கள் என்ன இப்படியெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்கீங்க, சத்தியமாக இவங்க யாருன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு அந்த இடத்துல சூர்யா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னம்மா நீ ஃபோட்டோவை மட்டும் காட்டினா போதுமா, உன்னை யாருன்னே தெரியாதுன்னு சொல்கிறாங்க, அப்போனா நாங்கள் என்னம்மா பண்ண முடியும், இவர் பொய் சொல்ல மாட்டாருன்னு தான் நினைக்கிறேன்னு ஆசினி வந்து சொன்னோன்னே, அப்படியா எங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆன விஷயம்லாம் வந்து நான் ஃபோட்டோ காட்டுறேன்னு சொல்லி அந்த இடத்துல ஜோடியா நின்ன ஃபோட்டோ எல்லாத்தையும் வந்து காட்டுறாங்க. இது எல்லாமே பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப துர்காவுக்கு வந்து ஃபோன் அடித்து கூப்பிட்றாங்க. கீழே என்னமோ ஒரு பிரச்சனையாக இருந்திருக்கு அப்படின்னு ஏற்கனவே வந்து நம்ம சூர்யா சொன்னதுக்கப்புறம் தான் கீழே இறங்கியே வந்திருக்காரு. டக்கு டக்குன்னு நம்ம துர்கா வந்து வந்துட்டாங்க. சிஸ்டர் துர்கா வந்துட்டா, அவள் ஏற்கனவே குந்தவை நிச்சயதார்த்தத்தெல்லாம் வந்து நம்ம ஏதாவது கெடுக்கலான்னு பார்த்தப்ப பர்ஃபார்ம் பண்ணிட்டா. இந்த விஷயத்தை அவளால் எப்படி பேச முடியும்? அது சொந்த குடும்பம், சொந்த சூர்யாங்கிறனால பேசலாம். இவர் யார் என்னன்னே தெரியாது, இவருக்காக பேசினா ஏன் பேசுகிறேன்னு நம்ம கேட்டு தடுத்துருவோம்ல. ஆமாம் சிஸ்டர், இது மாதிரி ஒரு சந்தர்ப்பம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக துர்கா இந்த விஷயத்துலலாம் நீ தலையிடாத, நம்ம வீட்டுக்குன்னு மரியாதைலாம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது தெரிஞ்சு தான் தாரா வந்து சூர்யாவை மாட்டி விட்றதுக்காக அப்படி பண்ணிகிட்டு இருக்கியா? சூர்யாவுக்கு சின்னதாக ஏதாவதுனாலே நான் முன்னாடி வந்து நிற்பேன், நீ எல்லாம் நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கியா? இங்கேருந்து எப்படி இருந்தாலும் சூர்யா வந்து துரத்தி விட்டுறலாம், அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம நினச்ச காரியம் நிறைவேறிடுங்கிற மாதிரி மாயா வந்து கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க. நீ யாருமா? நான் ஒரு அதிகாரி தான் அப்படின்னு சொல்லும்போது இவங்க என்னோட மனைவியே கிடையாது துர்கா மேடம், இவங்க எதுக்காக இப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல, யார் சொல்லி வந்திருக்காங்கன்னு நீங்களே கண்டுபிடிச்சி கொடுங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன சார் நீங்கள் போய் இப்படியெல்லாம் சொல்லாமா? நீங்கள் தான் இவங்களோட ஹஸ்பண்டாக இருப்பீங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது. சண்டையில் ஏகப்பட்ட பேர் வந்து கோச்சிக்கிட்டு போகிறது தான், அதுக்குன்னு குடும்பம் வேணான்னு சொன்னால் என்னத்துக்கு ஆகிறதுங்கிற மாதிரி சூர்யா கிட்ட வந்து கஞ்சாடியாக பேசி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. துர்கா இப்படியெல்லாம் பேசுனானா ஆமாம் ஜாமின்னு சொல்லிட வேண்டியதான். ஆமாங்க இவங்கள நான் லவ் பண்ணேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லி எல்லா விஷயத்தையும் வந்து ஒத்துக்கிறாங்க. என்னடா அது நம்ம ஒன்று சொன்னால் அது ஒன்று நடக்குது, சிஸ்டர் மாறி வந்து பிளான் பண்ணிட்டா இனிமேட்டு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்னது இவங்க கடைசி வரைக்கும் ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நியாயம் கேட்கணும் தானே நம்மளை வர சொன்னாங்க. இவர் என்ன ஆமான்னு சொல்லிட்டாப்புல, இப்போ இவ்வளோ நேரம் ஆமான்னு சொன்னோன்னா இப்போ இல்லைன்னு நான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி இப்போ என்னையா பண்ணட்டுங்கிற மாதிரி சங்கரபாணிகிட்ட வந்து கேட்குறாங்க. எங்களுக்கே தெரியாமல் தான் நின்றுக்கிட்டு இருக்கோம், போகிற போக்கில் நீ வந்து ஏதாவது ஒன்று சொல்லு, அதான் அவரே ஒத்துக்கிட்டார்ல, சரி வாங்க இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொல்லும்போது இப்படியெல்லாம் நான் உன்னை அனுப்பலாம் மாட்டேன்னு துர்கா வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. வேற என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாங்க இப்பயே வந்து நீங்கள் கூட்டிகிட்டு போனீங்களா திருப்பியும் இவரோட மனசு வந்து பழையபடியே மாறிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் எல்லாமே வேணும்ல. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவர்கிட்டேருந்து நான் உங்களுக்காக உரிமையை வந்து வாங்கி தரேங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம துர்கா என்ன வாங்கி தர போகிறாங்கன்னு தெரியலையே சிஸ்டர் அப்படின்னு சொல்கிறப்ப, ஆசினி நீ போய் எடுத்துகிட்டு வாமா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன எடுத்துகிட்டு வரணும், காதில் ரகசியமாக வந்து தாலி எடுத்துகிட்டு வாங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே அந்த மஞ்சக்கீரை வந்து சூர்யா கிட்ட வந்து கை மூடி வச்சுருக்காங்க. சிஸ்டர் இதில் என்ன கொண்டு வந்திருக்கா ஒன்றும் புரியலையேன்னு சொன்னோன்னே டக்குன்னு சூர்யா கையில் வந்து தாலி வந்து கொடுக்குறாங்க. இவங்களுக்கு நீங்கள் சரியான மரியாதை கொடுத்தா மட்டும்தான் இந்த வீட்டை விட்டு போகணுங்கிற மாதிரி சொன்னோன்னே தாலி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. உடனே சூர்யா நீங்கள் எதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அவங்க இப்படி தான் வந்து வேணாம் வேணான்னு சொல்லுவாங்க, நீங்கள் கட்டுங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்களுக்கு என்ன பண்ணணும் எது பண்ணணும்னு சுத்தமாக தெரியல. சிஸ்டர் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து அவள் ஓட போகிறா, அவள் ஓடிட்டானா அதுக்கப்புறமேட்டுக்கு துர்கா ஜெயிச்சிருவா சிஸ்டர், இப்போ என்ன பண்ண முடியும், எப்போதுமே இப்படியே நடந்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது என்னை விட்டுருங்க இவர் அப்படின்னு சொல்லும்போது, சும்மானு இருங்க, நீங்கள் கிட்டக்க வாங்க சூர்யா, இவருக்கான அங்கீகாரத்தை கொடுங்கங்கிற மாதிரி கிட்டக்க வந்தோடனே அவங்க இதையெல்லாம் போய் என்னை நடிக்க சொன்னாங்க அப்படின்னு சொன்னோன்னே, இது எல்லாம் எனக்கு முன்கூட்டியே தெரிஞ்சு தான் நான் இப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணுறேன்னு சொல்லி கன்னத்துலேயே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நீ எல்லாம் சொன்னால் நாங்கள் வந்து காதலை நான் பூவாக வச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு வந்து திட்டுறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். எக்ஸ்ட்ரா நிறையா வந்து கொண்டு போகிறாங்க. உனக்கு பின்னாடி யார் இருக்கா என்ன இருக்கான்னு ஆரம்பத்துலேருந்து நான் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து இங்கே நான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். நீ என்கிட்ட வந்து எதையும் ஏமாற்றலாம் முடியாது. உன்னை இந்த வீட்டுக்கு அனுப்பிச்சி வச்சாங்கல்ல அவங்கக்கிட்ட போய் சொல்லு, கூடிய சீக்கிரம் அவங்களையும் நான் கையும் களவுமாக பிடிச்சிருவேன்னு.